அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு குரு பயிற்சி வருது இல்லைங்களா? இந்த குரு பயிற்சியில எந்த ராசிக்காரங்க வீடு கட்ட யோகம் இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஜனனகால ஜாதகத்துல உங்க தசா புத்தி எப்படி போயிட்டு இருக்கு. நாலு கூடிய சுகஸ்தானாதிபதி, அதாவது உங்க வீடு கட்டும் யோகமே நாலாம் இடம் தான். அந்த நாலு கூடையவன் எங்க இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கும் போதே அது பலமா இருந்தது அப்படின்னா இயல்பாவே நம்ம வந்து கட்ட ஆரம்பிச்சிருவோம் வீடு. அதாவது கட்டின வீடை வாங்குறதும் சரி, இல்ல கட்ட ஆரம்பிக்கிறதும் சரி, அந்த கிரக நிலையை பொறுத்து தான் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பூர்வீக சொத்து வரணும், அவங்க அது மூலியமா அந்த பூர்வீக சொத்து மூலியமா வீடு கட்டும் யோகம் வரணும் அப்படின்னா அது வந்து எந்த இடத்த பார்க்கணும்? ஐந்தாம் இடத்தை தான் பார்க்கணும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்கு, பூர்வீக சொத்து வருமா வராதா அப்படின்றத நம்ம ஜனனகால ஜாதகத்தை பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஆண்டு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அந்த யோகம் இருக்கு அப்படின்னா முதன்மையான யோகம் எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க வந்து கடந்த ஒரு ஐந்து வருடமாவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. மனதளவு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப சிரமத்துக்குள்ளா இருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கண்டக சனி அஷ்டம சனி எல்லாம் கடந்து பாகிஸ்தானத்துக்கு சனி வந்து இப்ப நல்ல நல்ல விதமா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அம்சம் வந்து அவங்களுக்கு இயல்பாவே இருக்கு. இந்த டைம் ரைட் டைம் அவங்களுக்கு சொல்லலாம். அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து பக்கத்துல யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கொடுத்து பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல நாலாம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கா, ஐந்தாம் இடம் பூர்வீகம் நல்லா இருக்கா, உங்க லக்னாதிபதி எப்படி இருக்காரு, இரண்டாம் இடம் தனஸ்தானமும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தாவே உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் போதே வீடு கட்டும் யோகம் எந்த டைம்க்கு அப்படின்றத கரெக்டா சொல்லிடலாம். அது தசா புத்தியை வச்சு நம்ம சொல்லலாம். இந்த பீரியட் வந்து ரைட் பீரியடு. நீங்க ரைட் டைம், இது கட்டக்கூடிய டைம் வந்து ரைட் டைம் இது. ஏன்னா ஆஹ் குரு பகவான் மீன வீட்டுல இருந்து மேஷத்துக்கு வராரு. அப்ப மேஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்வைகள் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், அதாவது ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் வந்து விழும். அப்ப சிம்ம வீட்டுல வந்து டைரக்டா வந்து விழுதுங்க குரு பகவான் பார்வை. அப்ப ரிஷப வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடமா வந்து விழுது. அப்ப நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், வண்டி வீடு வாகனம் உங்களை குறிக்கக்கூடியது. அப்ப கட்டாயம் வந்து வீடு வாங்குவாங்க.
கட்டின வீடே வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்கு, இல்ல இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்கு. ஏன்னா சிம்ம வீட்டை வந்து பாக்குறதுனால நாலாம் இடம் சுகஸ்தானம் வலுவா இருக்கு. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல குரு இருக்காரு. அப்ப சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் ஏற்படும். ரிஷபராசிக்கு சுப விரயங்களோ சுப செலவுகளோ ஏற்படும். அப்ப கட்டாயம் வந்து இவங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு அவங்களுக்கு நிச்சயம் இருக்கு. அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துல இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த யோகம் இருக்கு ரிஷபராசிக்கு. அடுத்து வந்து மீன ராசி. மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இப்ப ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி இருக்காரு. நான் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். சுப சுப காரியங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் பண்றதா இருந்தாலும் சரி, மீன ராசிக்காரங்க தயங்காம பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். விரயங்கள் ஏற்படும், தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும், அது சுப செலவுகளை பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்ப கட்டாயம் வந்து இவங்க வீடு இருக்கும் இவங்களுக்கு இயல்பாவே இருந்தாலும் மறுபடியும் நீங்க வீடு வாங்கக்கூடிய அமைப்போ, இல்ல கட்டின வீடு வாங்கக்கூடிய அமைப்போ, இல்ல இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ரெண்டு விஷயமே மீனராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வர்றாரு விரயஸ்தானத்துக்கு. இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் வராரு. சனி வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு விரயஸ்தானத்துல. ஆனா இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது இவங்களுக்கு தனஸ்தானம் வலுப்பெறுது. அப்ப எந்த விதமான ஒரு செயல் செஞ்சாலும் சரி அது வெற்றிகரமா முடியும் மீனராசிக்காரங்களுக்கு. ஆனா கண்டிப்பா வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரங்களுக்கு அதிகப்படியா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு. கடகராசில இருந்து நாலாம் இடம் என்னங்க, துலாம், துலாம் வீடு. அந்த வீட்டை நாலாம் பா அதாவது ஏழாம் பார்வையா குரு பகவான் பாக்குறாரு. கடக வீட்டுக்கு நாலாம் இடம், கடக வீட்டுக்கு நாலாம் இடம். அப்ப நாலாம் இடம்ன்றது என்னது? நான் சொன்ன மாதிரி வண்டி, வீடு, வாகன யோகங்களை குறிக்குது, சுகஸ்தானத்தை குறிக்குது, தாய் வழி குறிக்குது. அப்ப தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்ல தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆனா கட்டாயம் வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னே சொல்லலாங்க. கட்டாயம் வந்து இந்த அமைப்பு இருக்கு அவங்களுக்கு இயல்பாவே. கண்டிப்பா இந்த ஆண்டு நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். உங்க ஜனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கா, தசா புத்தி எப்படி போயிட்டு இருக்கு, நாலு கூடிய தசை நடக்குதா, ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை நடக்குதா, பாக்கியஸ்தானாதிபதி தசை நடக்குதா, தனஸ்தானாதிபதி தசை நடக்குதா, எந்த தசை நடக்குது அப்படின்றத நீங்க நீங்க தான் ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். பார்க்கும்போது அது கரெக்டா உங்களுக்கு மெர்ஜாய் இந்த டைம் இந்த பீரியட் வந்து கரெக்டானபடி கோச்சாரப்படியும் கரெக்டா இருந்து ஜாதகப்படியும் கரெக்டா இருந்ததுன்னா கட்டாயம் வந்து கடகராசிக்காரங்க வந்து இந்த தடவை வீடு கட்டுவாங்க இந்த ஆண்டு. நிச்சயம் அவங்க கனவு நிறைவேறும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க, கன்னிராசிக்காரங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாவே பொதுவாகவே அவங்க வந்து ரொம்ப மென்மையானவங்க.
அவங்க வந்து இது நாள் வரைக்கும் ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க நிறைய விஷயங்களை. ஆனா இந்த வருடம் ஏப்ரலுக்கு மேல அவங்க இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு, இல்ல கட்டின வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரெண்டு விஷயமும் உங்களுக்கு இருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் அதே தான் சொல்றேன், ஜனனகால ஜாதகத்தை தயவு செஞ்சு எடுத்து பாருங்க. சுகஸ்தானம் வலுவா இருக்கா, பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு? ஏன்னா இது பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இப்ப இந்த கோச்சாரப்படி குரு நகர்றதை வச்சு உங்களுக்கு இன்னும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆகும். இப்ப நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லிட்டேன், இன்னும் நீங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செட் ஆகிடும். அதனாலதான் நான் உங்களை ஜாதகத்தை பார்க்க சொல்றேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கு. ஏன்னா தனுசு வீட்டை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப கன்னி வீட்டுக்கு நாலாம் இடம், கன்னி வீட்டுக்கு நாலாம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், வண்டி, வீடு, வாகனம் உங்களை குறிக்குது. அதே மாதிரி தாய் வழி உறவு மூலியமாவோ இல்ல தாய் மூலியமாவோ நீங்க கட்டக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. இல்ல அவங்க ஒரு இடம் சொல்லி நீங்க வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. ஏன்னா பணம் வச்சுட்டு இருந்திருப்பீங்க, என்ன பண்றது எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம கூட இருக்கலாம் கன்னிராசிக்காரங்க சில பேர். அப்போ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்கு. அது இந்த ரெண்டு விஷயம், கட்டின வீடு வாங்குறது ஒரு விஷயம் இருக்கு, அது வாஸ்துப்படி இருக்கான்னு கரெக்டா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க கட்டுறதா இருந்தீங்கன்னா வாஸ்துப்படி கரெக்டா மேப் போட்டு கட்டுங்க. இது கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ். ஆனா வந்து இந்த அமைப்பு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்கு. இந்த ஆண்டு மிஸ் பண்ண வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டன்று ஏப்ரலுக்கு மேல இந்த அமைப்பு இருக்கு. அடுத்த வருடம் வரைக்கும் இந்த அமைப்பு இருக்கு. அதனால இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண வேணாம். கண்டிப்பா வந்து உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. பக்கத்துல ஏதாவது ஜோதிடர் இருந்தாருன்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. அந்த அமைப்பு இருக்கா இல்லையான்னு அவரே கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.